Hi friends, welcome to SelVlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை. அதாவது நான் கோயம்புத்தூர்லேருந்து ஆண்டிப்பட்டி வரைக்கும் வந்தேங்க. காரில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சீட் இந்த பொசிஷனில் இருந்திருக்கணும். இப்போ விட்டானா பொசுக்குன்னு அது பாட்டுக்கு பின்னாடி போயிடுது. இந்த ரிக்ளைனோடைய ஏரியாவில் எங்கேயோ பிரச்சனை, கரெக்டாக தெரில. அது என்னென்னு பார்த்து ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ அதுக்கு தான் நம்ம அந்த வேலைக்கு தான் போகிறோம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா தேனி ஆண்டிப்பட்டியில் இருக்கோம். இங்கே ஒரு ஒர்க் ஷாப் இருக்குன்னாங்க. அங்கே போய் பார்த்து என்னென்னு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு வரலாம். வாங்க என் கூடயே. நான் உட்காந்துருக்கிற பொசிஷன் பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? அந்த சீட்டு பாருங்கள் எவ்வளோ தூரம் பின்னாடி போயிடுச்சுன்னு. ஆக்சுவலி இப்படி இருக்கணும் சீட்டு, இப்படி இருக்க வேண்டிய சீட்டு இப்படி பின்னாடி போயிடுச்சு. அதாவது இப்படி இருக்க வேண்டிய சீட்டு இவ்வளோ தூரம் பின்னாடி போயிடுச்சு. இங்கே அமுத்தினா அது பின்னாடி போயிட்டே தான் இருக்குது, கடைசி வரைக்கும் போகுது. அவ்வளோலாம் நம்ம நேரம் போகவே போகாது. சரி ஓகே, இந்த கம்ப்ளைண்ட்டை போய் ஃபஸ்ட்டு ஷார்ட் அவுட் பண்ணலாம். இந்த இதுவே கட் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
இங்கே இந்த கம்பி தான் கட் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
ம் சரி, இப்போ என்ன ப்ரோ பண்ணியிருக்கீங்க? எனக்கு அதை மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் ப்ரோ.
இது வந்து நான் சீட்டோட
ம் ரெக்ளைனர் மேலே இருக்கிற யூனிட்டும் முதுகு கிட்ட இருக்கிற யூனிட்டும் கட்டாகி போச்சு.
முதுகு கட்டாயிருச்சு. அதை வந்து சேர்த்து வச்சு வெல்டு அடிச்சிருக்கோம்.
ஓகே, சேர்த்து வச்சு வெல்டு அடிச்சிருக்கீங்க.
வெல்டு அடிச்சிருக்கோம்.
இது இந்த வெல்டுக்கு பேர் என்ன வெல்டு? இது எலக்ட்ரிக் வெல்டா?
இது ஆர்க் Weld.
Arc weld. ம் Okay, இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா?
Arc weld. இது ஸ்ட்ராங்காக, ஆர்க் வெல்டை பொறுத்தவரை ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
இந்த வெல்டு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் இல்லையா?
ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.